Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் இன்று பாகிஸ்தானின் முக்கிய நகரான லாகூரில் விமான நிலையம் அருகே அடுத்தடுத்து 3 குண்டு வெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமான நிலையம் அருகே உள்ள கோபால் நகர், நசீராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் குண்டு வெடிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு பல அடி உயரத்துக்கு கரும்புகை எழும்பியுள்ளதுடன் அடுத்தடுத்து பலத்த சத்தங்கள் கேட்டதால் மக்கள் கடும் பீதியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதால் மக்கள் வீடுகளில் இருந்து அவசரமாக வெளியேறியதுடன் லாகூர் விமான நிலையத்திலும் அபாய ஒலி எழுப்பப்பட்டதால் பயணிகள் அச்சமடைந்ததாக கூறப்படுகிறது. லாகூரில் குண்டுவெடிப்பு நடந்ததை அந்நாட்டு போலீசார் உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள வால்டன் வீதியில் குண்டுவெடிப்பு நடந்தது என்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக நள்ளிரவில் லாகூர் மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையங்களில் உள்ள அனைத்து வணிக விமானங்களுக்கும் பாகிஸ்தான் அரசு தனது வான்வெளியை மூடியதாக அறிவித்தது. லாகூரில் உள்ள கோபால் நகர் மற்றும் நசீராபாத் பகுதிகளில் உள்ள வால்டன் வீதியில் பல குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்கள் பீதியில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்ததாக உள்ளூர் தகவல்கள் தெரிவித்தன. இதனிடையே இந்திய ஆளில்லா விமானம் ஒன்றை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிந்து பஞ்சாப் எல்லைக்கு அருகிலுள்ள கோட்கி பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அப்பகுதியிலிருந்த ஒருவர் உயிரிழந்ததாகவும் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் இந்தியா முன்னெடுத்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அடுத்து எல்லை மாகாணங்களான ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் ஆகியவை தீவிர எச்சரிக்கையில் கொண்டு வரப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதற்றத்தையும் எதிர்கொள்ள உள்ளூர் அதிகாரிகள் தயாராகி வருவதால் பாதுகாப்பு படைகளின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பொது இடங்களில் கூடுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் 1037 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ராஜஸ்தான் மாகாணம் உச்சகட்ட உஷார் நிலையில் உள்ளது. எல்லை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகளை கண்டால் எல்லை பாதுகாப்பு படையினருக்கு கண்டதும் சுட உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள அதிகாரி